டிமாண்ட் வைக்குது. அதுக்கு உங்களோட பதில் என்ன சார்?
அதான் ஒரு தேர்வில் பல கட்டங்கள் இருக்குது. அந்த தேர்வுக்கு கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணுறதுலேருந்து மாணவர்களுக்கு ஹால் டிக்கெட் அனுப்பிட்டு அவங்க தேர்வு எழுதினப்புறம் அந்த தேர்வு பேப்பர்கள்லாம் எங்களுக்கு வந்து அதை திருத்துறது, அப்புறம் அந்த ஆன்சர் கீ அண்ட் கான்ட்ரவர்ஷியல் கொஸ்டின்ஸுக்கெல்லாம் நம்ம ஆன்சரை சரி பண்ணுறது, பல ஸ்டெப்ஸ் இருக்குது. நம்ம ஒவ்வொன்றையும் முன்னேற்றம் பண்ணுறப்ப தான் நம்ம சீக்கிரமாக நம்ம முடிவு வெளியிடப்படும். ஸோ அதனால் நாங்கள் அதுக்கும் நடவடிக்கை எடுப்போம்.
சார், தேர்வு கால அட்டவணைக்குள்ளார நம்ம நடத்தக்கூடிய முழுமையான திட்டமிடப்படுமா? ஏன்னா ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனுடைய அனௌன்ஸ்மெண்ட் இருபத்தி அஞ்சு எண்டில் வரைக்கும் போகுது குரூப் ஒன். அதை இன்னும் கொஞ்சம் காலம் நிர்ணயிச்சு.
இல்லை, அதாவது நம்ம நோக்கம் என்னன்னா ஒவ்வொரு தேர்வுக்கும் ஒவ்வொரு பணிக்குமே வருடா வருடம் பரீட்சை நடத்தணும். அந்த வருடா வருடம் குறிப்பிட்ட காலத்தில் பரீட்சை நடத்தணும். எப்படி நம்ம ஒரு ப்ரிலிமினரி எக்ஸாம்னா அது ஜூன் மாதம் ரெண்டாவது வாரம்னா அடுத்த வருஷம் அது ஜூன் மாதம் ரெண்டாவது வாரம் தான் நடக்கும். அது மாதிரி சொல்லிட்டு மாணவர்களுக்கு ஒரு அஷூரன்ஸ் வேணும். அதே மாதிரி ஜூன் மாதம் ப்ரிலிமினரி எழுதுனாங்கன்னா நவம்பர் மாதம் மெயின் எக்ஸாம், இன்டர்வியூ பிப்ரவரி நடக்கும், ரிசல்ட் ஏப்ரலில் வந்துடும். அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை வர மாதிரி நம்ம சிஸ்டம் நம்ம போடுவோம்.
ஏன்னா குரூப் ஒன் குரூப் டூ போஸ்டிங்கை பொறுத்தளவு நிறைய போஸ்டிங் நம்ம கால்ஃபர் பண்ணுறோம். ஆனால் ரொம்ப காலங்கள் தாழ்த்தி தான் எடுத்து கொடுக்குறோம். அது அரசுக்கு இன்னும் கொஞ்சம் முன்னாடி எடுத்து கொடுக்க ஏதாவது திட்டமாக இருக்கு முன்னாடி
ஆல்ரெடி tnpscல இதுக்கான நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நானும் இன்னைக்கு தான் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். நானும் ஸ்டடி பண்ணிட்டு பிற மாநிலங்களையும் நாங்கள் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு எதெல்லாம் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும் அதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி தேர்வுகள் இருந்து குறிப்பிட்ட கால அட்டவணைப்படி நடக்கிறதுக்கும் அந்த முடிவுகள் உடனே வர்றதுக்கும் அனைத்து நடவடிக்கைகளும் நான் எடுப்பேன்.
tnpscல சில குளறுபடி இருக்குது. தேர்வு தாள் கொடுக்கறதுல வந்து ஒன்பது மணிக்கு கொடுக்காம ஒன்பதே கால் கொடுக்குறாங்க, சில இதில் பிரிண்டிங் வர மாட்டேங்குது, அந்த மாதிரியான இஷ்யூஸ்லாம் இருக்கு.
அந்த tnpsc நான் சொன்ன மாதிரி ரொம்ப ப்ரொஃபஷனல் பாடி. இப்போ கடந்த எண்பத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்தே அதுக்கப்புறம் பெரிய அளவில் பெரிய புகார்கள் இல்லாமல் தரமான முறையில் அரசு தேர்வுகள் நடத்தி கொண்டிருக்கிறது. அதனால இதை நாங்கள் மேம்படுத்துறதுக்கு தான் நமக்கு வாய்ப்புகளை பார்க்கணுமே தவிர வேற ஏதாவது ஒரு சில குறைகள் இருந்தால் அதை நம்ம இனிமேல் வராத மாதிரி நம்ம அனைத்து நடவடிக்கை எடுப்போம். Okay, thank you very much.
வாழ்த்துக்கள் sir.
இல்லை, காஃபி டீலாம் இருக்கா உங்களுக்குலாம்? ரைட், ஏதாவது புகார்கள் இருந்தால் எங்கள் கவனத்துக்கு கொண்டு வாங்க.
ரொம்ப நாள் கழிச்சு உங்க குரலை கேட்கும் sir.
Thank you, thank you, thanks for asking me.
Sir, இன்னொரு சின்ன தகவல் சார், வந்து பார்க்க வந்தாலும் அவங்க பார்க்க வரதே பெரிய விஷயம்.
வாங்க, என்கிட்ட நீங்க என்னுடைய நம்பர் நீங்க எல்லாம் வச்சிருக்கீங்க. I am accessible, you can always contact me. ஏன்னா ஆஃபீஸ்ல ரிஜிடா இருப்பாங்க சம்டைம்ஸ், சிஸ்டம் இந்த ஆஃபீஸோட சிஸ்டம் அந்த மாதிரி. You can ask me personally anything you want, no problem. Okay, நீங்க வரணும்னாலும் will arrange for you like this. Okay, so have a positive relationship with T N P S C.
Okay, கண்டிப்பா கண்டிப்பா.
Thank you.
Thank you.
Thank you.